ஹலோ, இன்னைக்கு இந்த கேலக்ஸி கலை இலக்கிய குழுவில் வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த இது வந்து ஒரு குடும்ப குழு மாதிரி ரொம்ப கொஞ்சம் பேர் தான் பேசுகிறோம். இந்த குழுவில் வந்து வெறும் பேசினவங்களே பேசாமல் வழக்கமாக வர பிலாலுடைய மனைவி, பாலாஜியோட மனைவி எல்லாம் மீண்டும் வர காலங்களில் பேசணும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கை.
கண்டிப்பா கண்டிப்பா
அது மட்டும் இல்லாமல் பசங்கள்லாம் வரீங்க, பசங்கள்லாம் வந்து வரும்போதே சொல்லி கூட்டிட்டு வரலாம்.
சரியானது.
இல்லைன்னா பசங்களை வந்து அவங்களும் ஒரு பேசுனா நல்லா இருக்கும். ஆத்திஃபா, நம்ம குட்டியாலியார், அப்புறம் அருணா, இவங்க கிட்டலாம் நீ படிச்சதை ஒரு கதை, குட்டி கதை வந்து சொல்லுமா, இங்கே கேட்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். ஸோ that அப்போ நமக்கு வந்து அவங்களுக்கு ஒரு மேடை பயம் விட்டு போகும், அவங்களுடைய வாசிப்பு மேலோங்கும். இந்த அதனால அதுக்கெல்லாம் நம்ம வந்து தானே நம்ம வீட்டில் இருந்தானே ஆரம்பிக்கணும். அதெல்லாம் பண்ணலாம். அடுத்த வாரம் தேவிலாம் பேசுவீங்க நான் எதிர்பார்க்குறேன். இஸ்லாமில் எப்பவுமே வந்து மரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தினமும் நினைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் ஒரு வாட்டியாவது மரணத்தை பத்தி நினைக்கணும் அப்படின்றது உண்டு. அதனால நான் எப்பவுமே வந்து எங்களுக்கு வந்து மரணம் வந்து ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். எப்பவுமே பேசுவோம், இப்படி ஆயிடுச்சுன்னா இப்படி இப்படி இருக்கணும், அப்படி ஆச்சுன்னுட்டு. அப்போ வந்து பாலாஜி வந்து எப்பவுமே சத்தம் போடுவார், என்ன நீங்க எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு பேசுவீங்க, ஆனால் இந்த விஷயத்துல மட்டும் ரொம்ப நெகட்டிவா இருக்கீங்கன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் மரணத்தை பத்தி பேசுறதுமே ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா நம்ம மரணத்தை பத்தி நினைக்கும் போது தான் நம்ம வந்து எல்லாத்துக்குமே தயாரா இருக்கோம் அப்படின்ட்டு. இப்ப நம்ம மரணம் பயம் அப்படின்னு எப்போ ஏற்படும்னா, நம்ம இறந்த பிறகு இருக்கிறவங்கள பத்தி நம்ம யோசிச்சுதான் நமக்கு அழுக வரும். நம்ம பசங்களுக்கு என்ன ஆகும், அதுக்கப்புறம் இப்ப வந்து குழந்தை சின்னதா இருக்கும் போதோ இல்லை வந்து மனைவி மட்டும் இருக்கும் போதோ அவங்க என்ன ஆவாங்க அதுக்கப்புறம் அப்படின்ற பயம் இருக்கும். இல்லைன்னா வந்து எப்பவுமே வந்து ஒரு நம்ம பார்ட்னருக்கு வந்து அவங்களுடைய பார்ட்னரை விட, அதாவது ஒரு கணவன் மனைவியை விட, மனைவி மனைவிக்கு கணவனை விட அவங்க குழந்தைய பத்தி தான் ரொம்ப அக்கறையா இருக்கும். என்ன பண்ணுவாங்க, என் குழந்தை என்ன பண்ணும், எப்படி செய்யும் அப்படின்ற அந்த மரண விஷயத்தை பத்தி தான் இதா இருக்கும். அப்ப நம்ம மரணத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு தயாரா இருக்கணும். இம்மைக்கும் தயாரா இருக்கணும், மறுமைக்கும் தயாரா இருக்கணும். மறுமைக்கு தயாரா இருக்கணும்னா இந்த உலகத்துல நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தனாலே நம்ம மறுமைக்கு தயாராயிடுவோம் அப்படின்றது எங்களுடைய ஆஹ் ஒரு நம்பிக்கை. இம்மைக்கு தயாராகணும்னா நம்மளுடைய விட்டுட்டு போறவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்ற விஷயங்கள்லாம். இதனால இந்த மாதிரி மரண விஷயம் அப்படின்னும் போது நம்ம தொடர்ந்து மரணத்தை தேடிக்கிட்டே இருக்க மாட்டோம், மரணத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்க மாட்டோம். ஏதாவது ஒண்ணு பேசினா நமக்கு நம்ம வீட்டுல யாராவது இல்லாதவங்களை பத்தி நமக்கு நினைவு வந்துடும். அதனால இந்த ஆகாத தீதார் அப்படின்ற இந்த நூல் வரும்போது இந்த நூலை பத்தி இந்த நூலுடைய பதிப்பகத்தார் பாலாஜி பாஸ்கரன் அவர்கள் இந்த நூலை பத்தி சொல்லிட்டே இருந்தார். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப இது நல்லா இருக்கு. ஆமினா முகமதுடைய எழுத்து வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க ரா ராமநாதபுரத்தை சேர்ந்த பரமக்குடியை சேர்ந்தவங்க. அவங்களோட எழுத்து நல்லா இருக்கும். பொதுவாகவே அவங்க முகநூல்ல நிறைய எழுதுவாங்க. அவங்க ந- நிறைய எழுதும் போது அதை வாசிக்கும் போது நமக்கு அதை வந்து கண்ணில் காட்சியா விரியும். அந்த அளவுக்கு ரொம்ப இயல்பா சாதாரணமா எழுதக்கூடியவங்க. அவங்க எழுத்து நல்லா இருக்கு எனக்கு தெரியும். ஆனா அந்த ஆகாத தீதார் வந்து எனக்கு வாசிக்கிறதுக்கு எனக்கு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்தது, தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அதோட அட்டைப்படமே வந்து ஒரு மரண படுக்கை. அப்ப அதை பார்க்கும்போது ஒரு உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஒரு அச்சம் தானாவே வருது, இயல்பாவே வரும். அப்ப எனக்கு இந்த ஆகாத தீதார் அப்படின்ற வார்த்தையும் எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது. அதனால எனக்கு ஒட்டவே இல்லை. எதுக்கு ஒரு ஒரு வேண்டாத விஷயத்த வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப நான் வந்து ஒரு புத்தகத்தை எடுத்தா இவர் சொன்னாரு, நான் டக்குன்னு ஒரு மூணு மணி நேரத்துல படிச்சுட்டு நாலு மணி நேரத்துல அப்படிலாம் இல்லை. நான் வந்து இப்போ ஒரு பத்து கதை இருக்குன்னா பத்து நாள் ஆகும், ஒரு ஒரு கதையா ஒரு ஒரு நாளா வாசிக்கிறது தான் பழக்கம். அப்படி இருக்கும்போது தினமும் மரணத்தை பத்தி வாசிக்கணுமா அப்படின்றதுனாலேயே ரொம்ப தள்ளி போட்டுக்கிட்டே இருந்த ஒரு விஷயம். ஆனா இவங்களுடைய எழுத்து எப்படி இருக்குன்னா, ஆஹ் ஒரு மரண வீட்டுல நடக்கிற விஷயங்களை தான் இவங்க எழுதியிருக்காங்க முழுக்க வாசிக்க ஆரம்பிக்கும் போது. ஏன்னா இந்த இந்த நூலுக்கு வந்து பல விருதுகள் கிடைச்சிருக்கு. அப்புறம் நிறைய பேர் இந்த நூலை பத்தி விமர்சனங்கள் எழுதுறாங்க. அதாவது எந்த நூலுமே வந்து வரும் போகும் அப்படி இருக்கும். ஆனா இந்த நூல் வந்து குறிப்பா இந்த நூலை பத்தி எல்லாருமே பேசுறாங்க. எல்லாருமே வந்து இந்த நூலை பத்தி தெரியாதவங்களே இல்லை அப்படி இருக்கு. ஆனா முக்கியமா பார்த்தோன்னா இஸ்லாமிய சமுதாயத்துலதான் இதை வந்து பண்றாங்க. இந்த நூல்லையே ஆரம்பத்திலேயே டெஸ்டிமோனியல் மாதிரி எல்லாருமே எழுதின ஒரு விஷயம் இருக்கு. எந்த நூல்லையும் அப்படி இருக்காது. எப்பவுமே நூல் வந்த பிறகு மற்ற இடங்கள்லாம் இருக்குமே தவிர நூல் இதுல பதிப்பகத்திலேயே வந்து அதை சேர்த்து போட்டிருக்காங்க. இந்த நூலை பத்தி ஆளுக்கு ரெண்டு வரியை பத்தி எழுதியிருக்கிறாங்க. அதுல தொண்ணூறு சதவீதம் இஸ்லாமியர்கள் தான். ஏன் இது வந்து இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்குன்னா அவங்களுடைய வாழ்வியல் சூழலை தொட்டு அவங்க பேசுறதுனால இருக்கு. அந்த மொழி நடை வட்டார வழக்கு வந்து நமக்கு கொஞ்சம் எனக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் கடினமா இருந்தாலும் போக போக அது உள்ளுக்குள்ள புரியாத மாதிரியே இல்லை. மதுரை அளவுக்கு மோசம் இல்லை, புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் வந்து அந்த வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் க கஷ்டமா இருந்தது. எப்பவுமே அந்த சுத்த தமிழ் இல்லாம கொஞ்சம் வட்டார வழக்கு சேரும் போது கொஞ்சம் கடினமா இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. அந்த எழுத்தோட்டம் வந்து உங்களுக்கு அந்த சூழ்நிலையில உட்கார்ந்துருப்போம், நம்மளும் உட்கார்ந்து பாக்குற அளவுக்கு அவங்களுடைய எழுத்து வந்து ரொம்ப வசீகரமா இருந்தது. இப்ப இந்த கதையை பத்தி எல்லாம் இப்ப எல்லாருமே வந்து ஒரு கதையா சொன்னீங்க. இதுல வந்து கதை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. இதை ஏன்னா வாசிக்க வேண்டிய, இப்ப ஹரிஷ் பேசும்போதும் சொன்னார் இல்லையா, சில விஷயம் வந்து இவ்வளவுதான், ஒரு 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 வார்த்தையில சொல்லிடலாம் இவ்வளவுதான் கதை அப்படின்னுட்டு. ஆனா அதை சொல்லப்பட்ட விதம் அப்படின்னு இருக்கிற விஷயம் வந்து ரொம்ப நம்ம மனசை அழுத்தம். மரணம்னாலே என்ன சொல், மரணத்துக்கு யாராவது அழுதாலே என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைய பிணத்தை பார்த்து நாளைய பிணம் அழுகிறது அப்படிதான் இல்லையா? அது யாரோ எந்த யாரோ ஒரு கவிஞர் எழுதியிருப்பாரு. ஆனா அதுல வந்து உண்மையான ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இதுல வந்து அவ்வளவு மரண வீட்டில் உள்ள விஷயங்கள், அதுல உள்ள உளவியல் சிக்கல், அதுல உள்ள உணர்வு பூர்வமான விஷயங்கள், அதுக்கப்புறமா எந்த ரகசியங்கள்லாம் புதைக்கப்பட்டிருக்கு, அவர் மரணத்துக்கு அப்புறமாவும் சில விஷயங்கள் எழுந்து பேசப்படுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு கதையிலையும் ஒவ்வொரு விஷயத்தை தொட்டு பேசுறாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய வீடுகள்ல இத்தா அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு. எனக்கு வந்து சமீபத்துல ஆஹ் தேவி அவங்களுடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மா வந்து இத்தனை நாள் வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், ஏன்னா வந்து வீட்டுல வந்து தினமும் விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த முறையை தான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் இத்தான்னு. இத்தான்றதுக்கான பொருள் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட கால அளவு வந்து பெண்கள் வந்து கணவன் இறந்த பிறகு வெளியில வராம இருக்கிறது தான். அது எதுக்காகனா, இப்போ அவங்க வந்து ஆஹ் பிரசவிச்சுட்டாங்க, இல்ல ஏதாவது அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா அவங்க இன்னாருடைய குழந்தைக்கான இதுதான் அப்படின்னு தெரியறதுக்காக தான் அந்த இத்தாவுடைய கான்செப்டே. ஆனா அது வந்து நாளடைவுல மாறி அது ஒரு மூட நம்பிக்கையா, இத்தனை நாள் இப்படி இருந்தாதான் அது வந்து நல்லது, இறந்தவருக்கு நல்லது, இவங்களை பார்க்க கூடாது, இத்தா இருக்கும் போது அவனை பார்க்க கூடாது, இவனை பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரியான நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உடைய பின்புலம் பார்த்தோன்னா நம்ம நாங்க வந்து தமிழகத்துல தானே, தமிழ் முஸ்லிம்களுக்கு தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஏன்னா நாங்க எல்லாருமே ஒரு காலத்துல முஸ்லீம் அல்லாதவர்களாக தான் இருந்திருக்கோம். அப்போ அந்த உடைய பண்பாடும் கலாச்சாரம் தான் இன்னும் ஒட்டிக்கிட்டு வரதா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இதுல வந்து இஸ்லாம்ல பார்த்தா அப்படி ஒண்ணுமே கிடையாது. அப்போ இந்த இத்தான்ற விஷயம் பார்த்தோன்னா நிறைய பேருக்கு ஒரு கொடுமையாவே இருக்கும். சில வந்து இப்போ வந்து ஒரு ஒர்க்கிங் உமன் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அவங்க சம்பாதிச்சாதான் அவங்களுடைய குழந்தையை காப்பாற்ற முடியும். இத்தான்ற பேர்ல இத்தனை மாசம் இருந்தால் அவங்களுக்கு வேலை போறதுக்கான வாய்ப்பே இருக்கு. இந்த மாதிரியான பல பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதை வந்து ஆமினா முகமது நிறைய விதமான விஷயங்கள், இதை மட்டும் இல்லை, பெண்கள் சந்திக்கக்கூடிய விஷயங்கள், அப்புறமா வந்து ஒரு ஒருத்தர் வந்து அம்மா அப்பா இருக்காங்க, அவங்கள மறுத்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றதுனால அந்த தான் அந்த ஆகாத தீதாருன்ற கதையில வருது. அப்பதான் அந்த வார்த்தை வருது, என் தீதார் உனக்கு ஆகாது அப்படின்னு அப்பா சொல்றாரு. அதாவது செத்தா கூட முகத்துல முழிக்காத அப்படின்றோம்ல, அதைத்தான் அவங்க அப்படி சொல்றாங்க. அதாவது இறந்த பிறகு கடைசி எல்லார் முகத்தையும் காட்டுவாங்க, பார்த்துட்டு போற மாதிரியான ஒரு விஷயம். அப்ப வந்து அந்த வந்து அப்பா சொல்லிடுறாரு, நீ இந்த மாதிரி ஓடி போயிட்ட. அவர் வந்து பஞ்சாயத்தெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஒருத்தர். அப்ப மகன் வந்து வீட்டை விட்டு போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு அது எல்லாரும் தப்பா தானே பேசுவாங்க, உனக்கு பஞ்சாயத்து என்ன பண்றதுக்கான தகுதி இருக்கு, உன் பொண்ணே ஓடி போயிட்டா அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த பொண்ணு ஓடி போனது அது கடைசியில் அந்த பொண்ணு வேற வேற விதமா முடிப்பாங்க. அவர் அதான் சொல்றாரு, என் தீதார் உனக்கு ஆகாது அப்படின்னு. ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது. நான் வந்து இந்த துபாய்க்கு வந்து பத்தொன்பது வயசுலயே வந்துட்டேன். அப்படி வந்ததுனால நான் எந்த மரணத்தையும் நான் பார்க்கவே இல்லை, சந்திச்சதே கிடையாது. யார் இறந்ததுக்கும் நான் போனதில்லை. எங்க பாட்டி இறந்தாங்க, மாமா இறந்தாங்க, சித்தப்பா இறந்தாங்க, யார் இறந்தாலும் இறந்தாங்க அப்படின்னு அது ஒரு செய்தியா தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அது கூட இருக்கும். இதுல ஒரு கதையில வருது, எப்பவுமே வெளிநாட்டு ஆட்களுக்கு வந்து வீட்டுல யாராவது இறந்துட்டேன்னா ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. இந்தந்த வீட்டுல நம்ம போகும்போது, அடுத்த வாட்டி போகும்போது அவங்க வீட்டுக்கு போய் மௌத்து விசாரிக்க போவோம். அவங்க வீட்டுல இறந்து அவங்க அதுக்கப்புறம் அதை மறந்து எல்லாம் நடந்துரும். ஆனா நம்ம போய் அதை திருப்பியும் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஏதோ நேத்து நடந்த மாதிரி அது ஒரு விசாரணை பண்றது ஒரு சம்பிரதாயம். அப்படி விசாரிக்காம போயிட்டா கூட என்னாச்சு நம்ம பாப்பா இறந்ததுக்கு வந்து மௌத்து விசாரிக்க வரலையே அப்படின்றது ஒரு பேச்சாயிடும். அதனால அந்த ஃபார்மாலிட்டியை செஞ்சே ஆகணும், அந்த கடமை இருந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால இந்த நூல் முழுக்க ஒவ்வொரு விதமான மரணங்கள் பத்தியும் மரண மனநிலையில எப்படி இருந்தாங்க அப்படின்றத பத்தியும் அந்த விஷயத்த ஒவ்வொரு கதையிலையுமே சொல்லியிருக்காங்க. ஒரு கதையில அப்படிதான் ஆஹ் ஒருத்தர் வந்து அவ அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருப்பாரு, அவர் இறந்துருவாரு. அப்ப இவங்க அந்த விஷயங்கள் எல்லாம் யோசிச்சுட்டே இப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரை பத்தி யோசிக்கிறாங்கல்ல ஒரு விஷயம். இப்ப நம்ம இறந்துட்டாலே வந்து அவரோட கெட்ட விஷயத்த பேசவே மாட்டோம். ஓகே, அப்ப அப்போ இறந்த உடனே அவங்க நல்லவங்களாயிடுவாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல பிம்பம் கொடுத்துருவோம். அப்ப இந்த அவங்க வந்து அப்படிதான் ஆஹ் பண்ணிட்டே இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதெல்லாம் யோசிச்சுட்டு இவர் இறந்துட்டாரு, அவருடைய புகைப்படத்தை எடுத்து கிழிப்பாங்க. இவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு ஒரு கதையிலையும் வந்து விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மரணங்களை எப்படி இருக்காங்க, எப்படி எதிர்கொள்றோம், என்ன நடக்குது, அதை வந்து நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்றத. இன்னொன்னு ஒரு கதையில அப்படிதான் ஆஹ் அவங்க வந்து இறந்துருவாரு கணவர். கணவர் வந்து ஒரு நல்ல ஆளாவும் இருக்க மாட்டாரு. வியன் அவன் வந்து இறந்துருவான். இறந்ததுக்கு அப்புறம் அவன் இறக்க அவன் இருக்கும் பொழுது கூட நல்ல ஆளா இருக்க மாட்டான், ஒரு நல்ல கணவரா இருக்க மாட்டான். அவன் இறந்துருவான், ஒரு குடிகாரன், அடிச்சிருப்பான், இது பண்ணிருப்பான். ஆனா இறந்த பிறகு இந்த அம்மாவை வந்து அப்பவும் வாழ விட மாட்டாங்க. அவன் இறந்து போயிட்டான் அப்போவாவது அவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கதான் இல்ல, அதை அதை விட அவங்க சொல்லியிருப்பாங்க, அதான் அவர் இருக்கிற போது இருந்து அடி வாங்கினது எனக்கு நரக வேதனைன்னு பார்த்தா, அவர் இல்லாத போது என் கூட பிறந்தவங்க, எங்க அம்மா அப்பா அவங்களே என்னை வந்து நடத்துற விதம் இன்னும் நரக வேதனையா இருக்கு அப்படின்ட்டு. இதுல அவங்க வந்து ஒவ்வொருத்தர் என்ன சொல்றது, ரொம்ப உணர்ந்து அதை பார்த்தா இல்ல வந்து கற்பனை, அது கற்பனைனே சொல்ல முடியாது எந்த கதையுமே. அவங்க பார்த்த கேட்டது இல்ல அவங்க அதை நேர்ல பார்த்தது அதே மாதிரி அப்படியே இருக்கும். நம்ம அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அந்த விஷயத்த. அதே மாதிரி ஒவ்வொரு கதாபாத்திரத்துடைய பெயர்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. அதனால ஒவ்வொரு கதையுமே ரொம்ப நிகழ்வா இருக்கு. இந்த கதை வாங்கி படிங்க, வாசிங்க.
ஆமினா முகமது எழுதிய கதை நிறைய விருது பெற்ற கதை. நான் இதை வந்து முழுமையா இதை சொல்லியிருக்கேனா அப்படின்னு எனக்கு தெரியல, இந்த நூலுக்கான நியாயத்தை செஞ்சிருக்கேனான்னு தெரியல. ஆனா என்னுடைய என்னவா என்னவா இருக்குன்னா எல்லாரும் வாங்கி வாசிக்கணும் இந்த கதையை அப்படின்றது தான். இவரு நித்யகுமார் சொன்ன மாதிரி இந்த கூட்டம் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நடக்கணும். நடக்கும் பொழுது புது புது பேச்சாளர்கள் எல்லாம் முன் வரணும், குழந்தைகள் எல்லாம் பேசணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். நன்றி.